Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம் மூலமாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி தான் நம்ம தினசரி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இதோங்கிற ப்ரோக்ராம் மூலமாக அந்த கண்டென்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அடா இதெல்லாம் கோலிவுட்ல ஏற்கனவே நடந்திருக்குன்னு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லி சிலர் இருப்பீங்க. அப்படியா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு ஆச்சரியமா கேட்குற சிலரும் இருப்பீங்க. அப்படியா இதெல்லாம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல நடந்திருக்குதா அப்படின்னு கேட்குற சிலருக்காகத்தான் இந்த ப்ரோக்ராமை நம்ம தினசரி இன்ஃபர்மேஷன் இதோங்கிற பேரில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் வந்து விஜயகாந்த், அர்ஜுன் இவங்க ரெண்டு பேரும் 90 to 95 வந்து எத்தனை படங்கள் நடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு சர்வே வந்து நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஒரு புள்ளி உரம் கொடுத்துருந்தோம், ஒரு ஸ்டாட்டை பற்றி பேசியிருந்தோம். அதாவது அந்த 90 to 95 காலகட்டங்களில் வந்து விஜயகாந்த் வந்து மொத்தம் 28 படங்கள்லையும் அர்ஜுன் வந்து 23 படங்களே நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தோம். இன்னைக்கு 90வது வருஷத்துல மட்டும், அதாவது 1990வது வருஷத்துல மட்டும் ரெண்டு பேரும் எத்தனை எத்தனை படங்கள் நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வந்து நம்ம உங்களுக்கு கொடுக்க போறோம். ஏன்னா ரெண்டு பேரும் தெரியும், தமிழ் சினிமாவில் வந்து அதிகமான ஆக்ஷன் படங்கள், ஃபைட் சீன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா அந்த காலத்துல வந்து இவங்க ரெண்டு பேர் படத்துக்கு தான் ரொம்ப ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் இருந்தது. அப்புறம் சரத்குமார் அவங்களுடைய படத்துக்கும் வந்து ஆக்ஷன் பிளாக்ஸுக்குலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. விஜயகாந்த் அவங்களுடைய ஃபைட் சீன்ஸை பார்க்கும்போது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதே மாதிரி தான் ஆக்ஷன் கிங் அர்ஜுன். இவங்க கேப்டன் விஜயகாந்துடைய பல படங்கள்ல அவங்களோட ஸ்டன் சீன்ஸ்லாம் எப்படி நம்மளை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சோ அதே மாதிரி தான் அவங்க அர்ஜுனுடைய படங்களில் வந்த ஸ்டன் சீன்ஸும் வந்து நம்மளை ரொம்ப ஈர்த்திருக்கும். அந்த ஆக்ஷன் பிளாக்ஸ்லாம் வந்து அந்த காலத்தில் உள்ள ரசிகர்களுக்கு வந்து கண்டிப்பாக இப்போ வரைக்கும் மனசில் நிற்கிற அளவுக்கு தான் அந்த படங்கள்லாம் அமைஞ்சது. ஸோ 90s அந்த 1990ல் ரெண்டு பேரும் எத்தனை எத்தனை படங்கள் நடித்தாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கேப்டன் விஜயகாந்த் வந்து என்னென்ன படங்கள் நடித்தாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம உங்களுக்கு தர்றோம். புலன் விசாரணை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த படம் வந்து அவங்க விஜயகாந்த் அவங்களுடைய கரியர்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்ச அந்த புலன் விசாரணை 1990ல் தான் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் புதுப்பாடகன் அப்படிங்கிற அந்த படமும் சந்தன காற்று அப்படிங்கிற படமும் வந்து 1990ல் தான் வந்து வெளிவந்திருக்குது. சிறையில் பூத்த சின்ன மலர் அந்த படமும் வந்து 1990ல் விஜயகாந்த் அவங்களுக்கு அவங்களுடைய நடிப்பில் வெளியில் வந்திருக்குது. எங்கிட்ட மோதாதே உங்களுக்கு தெரியும், அது ஒரு ஆக்ஷன் கலந்த படமாக தான் இருந்தது. அந்த படமும் 1990 அந்த டயத்தில் தான் வெளியில் வந்தது. அதே மாதிரி விஜயகாந்த் அவங்களுடைய கெரியர் பெஸ்ட் ஃபிலிம்ஸில் ஒன்றா பார்க்கப்படக்கூடிய சத்திரியன் படமும் வந்து 1990ஆம் ஆண்டு தான் வெளியில் வந்துச்சு. ஸோ 1990ஆம் ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட 6 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அந்த 6 படங்களுமே நிறைய படங்கள் வந்து blockbuster movie, super hits, average ஃபிலிமாவும் கலெக்டிவாக இருந்திருக்கு அவங்களுக்கு அந்த வருஷம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அர்ஜுன் அவங்க வந்து அதே 1990ல் வந்து 5 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மகன் அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அந்த படம் வந்து பெருசாக அவங்களுக்கு ஒரு பெரிய ஈல்டு கொடுக்கல, பெருசாக போகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் இருந்திருக்கு அந்த நேரத்தில். மனைவி ஒரு மாணிக்கம் அந்த படமும் ஒரு பெரிய அளவில் ஒரு ஈல்டு எடுத்து தரல அவங்களுக்கு, அர்ஜுன் ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கு.
பெரிய இடத்து பிள்ளை இந்த படம் பெருசாக ஒரு ஆவரேஜ் ஃபிலிமாக தான் இருந்திருக்குன்னு சொல்லப்பட்ட நேரத்தில் இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த படத்தில் அர்ஜுன் கனகாலாம் நடிச்சிருக்கிறாங்க. ரஜினி வந்து ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம சேர்த்து கொடுக்குறோம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா அந்த வருஷம் 1990ஆம் வருஷம் அர்ஜுனுக்கு ரிலீஸ் ஆன ஆத்தானா பாஸ் ஆயிட்டேங்கிற படம் வந்து அர்ஜுனுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அவருடைய கடைசி படம் 1990ஆம் வருஷத்துல கடைசி படமாக வந்து தங்கைக்கு ஒரு தாலாட்டு அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்குது. ஸோ ஆக்ஷன் கிங் அர்ஜுனை பார்த்தோம் அப்படின்னா 1990ல மட்டும் 5 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் கேப்டன் மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்து 1990ஆம் வருஷம் வந்து 6 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 91, 92, 93, 94, 95 வருஷங்கள்ல வந்து ரெண்டு பேருக்கும் எத்தனை எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆச்சு, அதில் எத்தனை படங்கள் ஹிட் ஆச்சு, எத்தனை படங்கள் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட் தயாராக இருக்கிறோம். ஸோ இன்ஃபர்மேஷன் இதை இந்த ப்ரோக்ராம் மூலமாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இது வரைக்கும் நடந்த சில தகவல்களை கலெக்டிவாக எடுத்து அந்த ரேரான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எடுத்து உங்களுக்கு வீடியோ கண்டென்ட்டாக கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ நிகழ்ச்சிக்கான வீடியோவை நம்ம கண்டென்ட்டை கொடுத்துட்டோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.